என் அன்புக்குரிய தாய்மார்களே, என் மரியாதைக்குரிய பெரியோர்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவும் தொண்டர்களின் உரிமையை மீட்பதற்காகவும் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டவும் தமிழ்நாட்டில் பொற்கால ஆட்சியை அமைக்கவும் பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் MGR அவர்களால் 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் நாள் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மாபெரும் மக்கள் இயக்கம் இன்று தனது 54வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. கணக்கு போட்டு பிறக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் கணக்கு கேட்டு பிறந்த இயக்கமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட போது ஒரு கூத்தாடியும் அவர் பின்னால் சில நூறு விசிலடிச்சாங் குஞ்சுகளும் என்று ஏளனம் பேசப்பட்டது. இந்த ஏளன பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் கழகம் பிறந்த சில மாதங்களிலேயே நடைபெற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மகத்தான வெற்றியை பெற்றுத் தந்தவர் நம் புரட்சித் தலைவர் MGR. பேரறிஞர் அண்ணா அவர்களின் இதயக்கனி புரட்சித் தலைவர் MGR அவர்களால் உருவாக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 1977ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் MGR அவர்களின் தலைமையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கையை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் மக்களாட்சியை அமைத்தது. புரட்சித் தலைவர் என்ற உடனேயே தமிழக மக்களின் நினைவிற்கு வரும் திட்டம் சத்துணவு திட்டம். இந்த மாபெரும் சத்துணவு திட்டத்தின் மூலம் இன்றளவிலும் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி பெற்று உயர் பதவிகளை அடைந்து கொண்டிருப்பதோடு லட்சக்கணக்கான ஏழை பெண்கள் அரசு வேலைவாய்ப்புகள் பெற்று வருகின்றனர். கல்வியில் மாபெரும் புரட்சியை உருவாக்கிய பெருமை புரட்சித் தலைவர் MGR அவர்களுக்கு உண்டு. கலியுக கர்ணனாக புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வாழ்ந்ததால் தான் மண்ணை விட்டு செல்லும் வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்ததோடு மக்களின் மனங்களில் இன்றளவிலும் நிறைந்திருக்கிறார். புரட்சித் தலைவர் MGR அவர்களின் மறைவிற்கு பிறகு AIADMK தொண்டர்களின் உறுதுணையோடு தடைக்கற்களை படிகற்களாக்கி சோதனைகளை சாதனைகளாக்கி மக்கள் ஆதரவோடு கழகத்தின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை மீட்டவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புதிய மறுமலர்ச்சியை கழகத்தில் ஏற்படுத்தியதன் காரணமாக மதுரை கிழக்கு மருங்காபுரி இடைத்தேர்தலில் அன்றைய ஆளும் கட்சி தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் AIADMK வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் பேராதரவுடன் AIADMK வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. இதன் மூலம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதன் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பொய் பிரச்சாரங்கள் காரணமாக கழகம் ஆட்சி பொறுப்பினை இழந்தாலும் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் கழகம் வெற்றியை இழந்த நிலையில் 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் AIADMK மீண்டும் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். இதனைத் தொடர்ந்து 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை பொதுத் தேர்தலில் 39 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தி 37 இடங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்து இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற சாதனையை படைத்தார். வெற்றியின் தொடர்ச்சி தொடர்ந்தது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான பொதுத் தேர்தலில் 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தி மீண்டும் AIADMK தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. இந்த மாபெரும் வரலாற்று சாதனையை படைத்த பெருமை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு உண்டு. AIADMK ஆட்சி காலத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையம், தொட்டில் குழந்தை திட்டம், 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு பாதுகாப்பு, இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம், புதிய வீராணம் திட்டம், விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம், கட்டணமில்லா கல்வி திட்டம், மிக்சி கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்கும் திட்டம், இரண்டாம் பசுமை புரட்சி திட்டம், ஆடு மாடுகள் வழங்கும் திட்டம், அம்மா உணவகம் திட்டம் என பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. AIADMK ஆட்சி என்பது மக்களாட்சியாகவே இருந்தது. 23/1/2016 அன்று தமிழ்நாட்டு சட்டமன்ற பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று பெருமையோடு பேசினார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய வைத்து எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை தீட்டி மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்து அன்று நம்மை மீளா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு சென்றார். ஒவ்வொரு தேர்தலிலும் கழகம் தோல்வியை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கிறது. வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வருவது சகஜம். ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக கழகம் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் MGR அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கழகத்தை வழிநடத்தி சென்ற போது கூட்டணி கட்சிகள் கழகத்தை நோக்கி வந்த நிலை மாறி கூட்டணிக்காக கையேந்த வேண்டிய நிலை தற்போது கழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைக்கு கழகம் தள்ளப்பட்டதற்கு காரணம் கழகம் பல அணிகளாக பிளவுபட்டிருப்பதுதான். இந்த நிலைமை நீடித்தால் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தலில் தோல்வியை சந்திப்பது மட்டுமல்லாமல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளக்கூடிய நிலைமையும் உருவாக வாய்ப்புள்ளது. இப்பொழுது வெற்றி பெறவில்லை என்றால் எப்பொழுதும் வெற்றி இல்லை என்பதுதான் கள யதார்த்தம். வாழ்வா சாவா என்ற நிலைக்கு கழகம் தற்போது தள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை மனதில் நிலைநிறுத்தி புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தோற்றுவிக்கப்பட்ட மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 54வது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் வெற்றி பெறும் வகையில் பிரிந்து கிடக்கும் அனைத்து அணிகளும் ஒன்றிணைந்து செயல்பட நாம் அனைவரும் இந்த நாளில் உறுதியேற்போம்.